ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வீடியோ போட்டு ஒரு வருஷம் ஆகுது. சரி, போன குரூப் 4க்கு நம்ம பாஸாக இல்லையான்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். போன குரூப் 4ல் வந்து நம்ம கிளியர் பண்ணல. அது வந்து நம்ம ஷார்ட்ஸாக வீடியோ போட்டிருந்தோம், எல்லாருமே பார்த்துருந்தீங்க. பரவாயில்ல, அடுத்த டைம் கிளியர் பண்ணிக்குவேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு ஆறுதல் சொன்னீங்க. அதனால் நம்பி நான் ரொம்ப நல்லா படித்தேன், ரொம்ப நல்லாவே படித்தேன். எல்லா புக்ஸையும் கரைச்சி குடிச்சேனே சொல்லலாம். ஆனால் என்னால் இந்த டைம் கிளியர் பண்ண முடிஞ்சிச்சா இல்லையான்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்காக என்னுடைய கமெண்ட், என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இந்த டைம் நான் கிளியர் பண்ணனா இல்லையான்னு கேட்டால் கண்டிப்பாக கிளியர் பண்ணல. எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன், நான் இல்லைன்னு சொல்லலை. என்ன ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறதுனால குழந்தைங்கள எல்லாத்தையும் பார்த்துட்டு நல்லா படிக்காம விட்டுட்டேன்னு எனக்கே தோணுது. கஷ்டப்பட்டு படித்தும் இந்த டைம் பாஸ் பண்ண முடியலையேன்னு ரொம்ப வருத்தமாக இருந்தேன். குரூப் 4 முடிஞ்சு சரி குரூப் 2க்காவது நல்லா படிக்கலாம்னு சொல்லிட்டு படித்தேன். அதுலேயும் ஓரளவுக்கு மார்க் வரும் நம்புகிறேன். பார்க்கலாம், வந்தால் உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன்.
2024 போன குரூப் 4 நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய மார்க் என்னன்னு நான் ஏற்கனவே வீடியோ ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். தமிழில் 130 கொஷின், டோட்டலாக 234. ஓவரால் ரேங்க் வந்து ஒரு 20,000ன்னு வச்சுக்கோங்க, அதுக்குள்ளே வந்தேன். பட்டு கஷ்டப்பட்டு படித்து இந்த டைம் வந்து கண்டிப்பாக 2025 நம்மளால் கிளியர் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நான் படித்தேன். நான் என்ன பண்ணேன்னா, பெரிய தப்பு பண்ணிட்டேன்னா, ஸ்கூல் புக்கில் இருக்கிறத மட்டும் நல்லா தெளிவாக படிச்சிட்டேன். அதுக்கப்புறம் சுரேஷ் அகாடமி புக்ஸ் இதை வாங்கி படித்தேன். பட் இந்த டைம் அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுமே என்னால் தமிழில் பாருங்கள் 117 தான் எடுத்திருக்கேன். ஓவரால் வந்து 198 தான். மொத்தம் 132 கொஸ்டின் தான் பண்ணால் போட முடிஞ்சிச்சு. ஓவரால் ரேங்க் பார்த்திங்கன்னா 50,000த்துக்கு பக்கமாக போயிடுச்சு. எனக்கு இதை பார்த்தோன்னே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா நான் ஸ்கூல் புக்கிலேருந்து கேட்பாங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தேன். எல்லா அகாடமியும், கிறிஸ்தோபா அகாடமி, சுரேஷ் அகாடமி, டேஃப் அகாடமி இவங்களோட மேக்ஸ் எல்லாம் போட்டு பார்த்தேன். எனக்கு மேக்ஸ் அவ்வளோ போட வரல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி, இதுக்கு மேலேயாவது படிக்கலாமா வேண்டாமான்னு சொல்லிட்டு ரொம்ப யோசிச்சுட்ருக்கேன். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு டைம் படித்து படித்தும் ஃபெயில் ஆகும்போது வீட்டில் திட்டு வாங்குறேன். உன்னால் முடியாது, நீ சும்மா ஏமாற்றிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குது. படிக்கலாமா வேண்டாமான்னு சரி ஒரே ஒரு மனக்குழப்பமாக இருக்குது. ஆனால் படித்து ஒரு வேலைக்கு போயிடணுன்ட்டு ஒரு மன தைரியமும் வைராக்கியமும் இருக்குது. கண்டிப்பாக இந்த குரூப் 4 போனால் என்ன, அடுத்து குரூப் 4 என்னால் பாஸ் பண்ண முடியும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. நான் படிக்கிறேன். இனிமேல் வீடியோ போடலான் இருக்கேன். ஏன்னா போன வருஷம் நான் வீடியோ போட்டு படிக்கும்போது எனக்கு வந்து படிக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு. இனிமேல் டெய்லி நான் வந்து ஒரு 5 நிமிஷமாவது பேசி என்னுடைய மன கஷ்டம் சொல்லிட்டாவது வீடியோ போட போகிறேன். என்னால் படிக்க முடியும், நான் படிக்க போகிறேன். நீங்களும் என் கூட சேர்ந்து படிங்க, வாங்க படிக்கலாம். அடுத்த குரூப் 4 கண்டிப்பாக நம்ம கையில் ஒரு வேலை இருக்கும். குரூப் 4 இல்லாட்டி குரூப் 2, குரூப் 1 ஏதாவது ஒரு வேலையில் அச்சீவ் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் சொல்லுவேன். நீங்களும் சேர்ந்து படிங்க. படித்தா கண்டிப்பாக மார்க் வாங்க முடியும். நான் போன டைமே வந்து குரூப் 2க்கு ப்ரிப்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லா Tamil book source, Buddha book, Suresh book, tape book, இந்த மாதிரி தமிழ் புக்ஸ் எல்லாம் வாங்கினேன். ஆனால் ரிவிஷன் பண்ணுறதுக்கு சுரேஷ் மட்டும் தான் நான் பயன்படுத்தினேன். பட் ஸ்கூல் புக்கு படித்தாவே நம்மளால் ஒரு 90+ போட முடியும்னு சொல்லிட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நம்ம தெளிவாக படிப்போம். படித்தா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியும். அவுட் சோர்ஸ் புக் கண்டிப்பாக ஜிகே படிக்கணும். நான் என்னென்ன அவுட் சோர்ஸ் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். நீங்களும் அவுட் சோர்ஸ் வச்சுருந்தா சொல்லுங்கள். எது எது எப்படி படிக்கலாம், எந்த டாபிக் படிக்கலாம்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாஸ் பண்ண நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நான் போன டைம் இதே மார்க் தான் எடுத்தேன், இந்த டைம் நான் பாஸ் பண்ணிட்டேன், நீங்கள் பாஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டிருந்தீங்க. அப்படி கேட்டிருந்த எல்லா நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நான் இந்த டைம் கிளியர் பண்ணல, இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக நான் கவர்மெண்ட் ஜாப் போவேன். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து என்னால் படிக்க முடியும், குழந்தைங்களையெல்லாம் பார்த்துக்கிட்டு நானும் படித்து ஒரு வேலைக்கு போவேன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. நீங்களும் படிங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப thanks.